Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். அதுக்கு தேவையானது என்ன எடுத்து வச்சுருக்கோன்னா பாஸ்மதி ரைஸு இருபது நிமிஷமாக தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமாக தேவையானது பன்னீர் எடுத்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். இல்லாட்டி கட் பண்ண வரமாட்டாங்க, கல் மாதிரி இருந்து ஒட்டஞ்சு போயிடுவாங்க. நம்ம சைஸுக்கு கட் பண்ணோன்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சாச்சு. பாஸ்மதி ரைஸை நல்லா இருபது நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு தண்ணி நல்லா கொதிச்சோன்னா உள்ளே இறக்கி விட்றணுங்க. லைட்டாக உப்பை சேர்த்துக்கணுங்க. முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ பன்னீர் பாருங்கள், சூப்பராக கட் பண்ணுறதுக்கு அழகாக வராங்க. சின்ன சின்னதாக நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போதே இங்கே பார்த்தா சாதம் ரெடி ஆகிட்டாங்க. முக்கால் பதம் வந்திருந்தால் போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் எடுத்து நசுக்குனா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடித்தட்டில் ஊற்றி தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அது மேலே ஒரு கிளாஸ் பச்சை தண்ணியை ஊற்றிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூட்லேயே சோ சோறு இன்னும் கொஞ்சம் வெந்துருவாங்க. பச்சை தண்ணியை ஊற்றி அவங்க சூடை வந்து கூல் பண்ணிடணும். சரியா? பச்சை தண்ணியை ஊற்றி விட்டு ஒரு குலுக்கு குலுக்கி விட்டு தண்ணியை வடிய வச்சோம்னா அவங்க பாட்டு அந்த பக்கம் வடிச்சிட்டு இருப்பாங்க. காற்று ஓட்டமாக அவங்க பாட்டு இருக்கட்டும், ஆறட்டும். நல்லா ஆறுனா தான் நல்லாயிருக்கும். அடுத்து என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆற வச்சுட்டு கேஸை ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சு பட்டர் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பட்டர் தான் சேர்த்துக்கணும், இந்த எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. பட்டர் சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். பட்டர் சேர்த்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி வச்சுருக்கோம்னா பன்னீர், அந்த பன்னீரை கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை பூரா உள்ளே ஃபுல்லாக அப்படியே இறக்கி விட்ருங்க. எல்லா பன்னீரையும் ஒரே டயத்தில் இறக்கி விட்ருங்க. இறக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு திருப்பி இந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பி விடுங்க. இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்புன்னு நல்லா திருப்பி நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பி நல்லா செவந்துற அளவுக்கு பார்த்து பிரட்டி பிரட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா இதை வந்து வெறும் வாயில சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாப்பா செஞ்சுருக்கையில பாதி ஆட்டை போட்டுச்சுங்க, அதாங்க குறைஞ்சி போச்சு. அப்படியே இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பி திருப்பி நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு என்ன சேர்க்குறீங்கன்னா, பொடி பொடியாக பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு பட்டரில் நல்லா வதக்குங்க. இதுக்கு எண்ணெயே தேவையில்லைங்க, பட்டர் தான். அப்போ தான் சூப்பராக இருக்கும் ஃப்ரைட் ரைஸு. பட்டரை சேர்த்துக்கிட்டு சன்னமாக நறுக்கிற பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கு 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 நல்லா வதங்கி வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் காய்கறி, குடமிளகா நறுக்கி வச்சுருக்கோம், பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கோம், கேரட்டை தோலை சீவிட்டு சீச்சு வச்சுருக்கோம். அந்த மூணையும் சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் காய்கறி வேணால் உங்களுக்கு சேர்த்துக்கணும், இஷ்டம் இருந்தால் சேர்த்துங்க. இருந்த காய்கறி மூணு காய்கறி தான், அதனால் அதை சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் தேவையான உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடணும். எண்ணெய் ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கிக்கணும், அதுக்கப்புறம் தான் காய்கறிலாம் போட்டு வதக்கணும். சரியா? எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கக்கூடாது. வெங்காயம் வதங்க கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் வெங்காயத்தை வதக்கிட்டு காய்கறிலாம் ஒன்று ரெண்டு பச்சையமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சரியா? அதனால் அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டு வதக்கினா கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அரை குறையாக காய் வந்துருந்தாங்க நல்லாயிருக்கும். அந்த நம்ம சமைக்கிறதுக்கு செய்கிறோம்ல அந்த மாதிரி வதக்கக்கூடாது, லைட்டாக வதங்கியிருக்கணும். கோஸு லாஸ்ட்டாக கூட்டு கூட்டு வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். அந்த கோஸை எடுத்து ஒரு கைப்பிடி அதில் போடலாம் அப்படின்னு பாப்பா சொன்னோன்னே, சரி கோஸையும் போட்டு விடு பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த கோஸு கூட்டுக்கு நறுக்கி இந்த கோஸையும் எடுத்து மேலால் போட்டோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லா காய்கறி போட்டோன்னா சூப்பராக நல்லா கலராக இருக்குது. கொஞ்சம் நேரம் சிம்மிலே வச்சு கொஞ்சம் மூடி வச்சிடணும். அவன் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோம்ல, அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா அவங்க நல்லா சுருண்டு வந்துடுவாங்க. அதனால சூப்பராக வந்துட்டாங்க. கேஸை சிம்மிலே வச்சுருந்தா இவங்களாம் தண்ணி விட்டு அவங்களே வந்துடுவாங்க. அப்படியே அந்த காய்கறிலாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டை உங்களுக்கு சாப்பாடு நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, காய்கறி எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தா முட்டை சேர்த்துக்கணும். நான் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டேங்க. அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதிலே கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள். இந்த எப்போதுமே முட்டை மட்டும் பயங்கர வாடை அடிக்கும். ஒரு சொட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் போட்டாலும் கையில் போட்டாலும் தரையில் போட்டாலும் வாடை பயங்கரமாக இருக்கும். அதில் இது மேலேயே கொஞ்சம் பெப்பரையும் கொஞ்சம் உப்பையும் தூவி விட்டுட்டோம்னா அந்த வாடையும் எடுத்துரும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்ந்துக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள ஒரு கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு அந்த காய்கறியோடு சேர்த்து விட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுனா எல்லாம் ஒன்றா சேர்த்துக்குவாங்க. இப்போ முட்டையை கிண்டி விட்டு அந்த காய்கறியெல்லாம் வெந்துட்டாங்களா அவங்களையும் சேர்த்து அதோட போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். முட்டை சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த காய்கறிலாம் அதில் போட்டு சேர்த்துக்கலாம். சில பேர் தனியாக சட்டி வச்சு முட்டையை பொரித்து மேலாகலாம் எடுத்து போடுவாங்க. அப்படிலாம் போடுறது இல்லைங்க. இதோட சேர்த்து நம்ம செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து மசாலா நல்லா ஊறிடும். இந்த காய்கறியோட சேர்ந்து முட்டையை சேர்ந்து நல்லா கோட்டாயிடுவாங்க. அதனால தான் அதோடய போட்டு கிண்ட சொல்கிறது. நல்லா எதில் எதெல்லாம் வந்துட்டாங்க பாருங்கள் சூப்பராக. அடுப்பை சிம்லேயே வச்சுருந்தா அடி பிடிக்காமல் செய்யலாங்க. நல்லா இன்னும் அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பெரிய கடாய் மாதிரிலாம் வச்சுருப்பாங்களே ஹோட்டலில், அது மாதிரி பெருசாக வச்சு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கு கிண்டுறதுக்கு நல்லா குழியாக இருக்கும். செ தெரிச்சு வெளியில் விடாது. அதனால தான் இந்த ஹோட்டலில் வந்து அகலமாக வச்சுக்காம குழியாக வச்சுக்கிறாங்க கடாயை. அவங்க கிண்டுற கிண்டுக்கு தெரிச்சு வெளியில் விடாமல் இருக்கிறதுக்கு. அகலமானதுன்னா பப்பரப்பான்னு ஓடிடும்ல. அதனால தான் அவங்க குழியாக வச்சுட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் போட்டு டக்கு டக்குன்னு கிண்டுறாங்களா. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தில் போட்டு செய்ய வேண்டியதான். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டு கிளறி நல்லா கொத்து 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 கொத்துன்னு கொத்தி எடுத்துட்டோம். ஒரே மாதிரி கொத்திடணுங்க எல்லாத்தையும். மசாலா ஒன்றா கோட்டிங் ஆகணும், அதான் மெயின். உப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போன்னு பாப்பாட்ட எடுத்து கொடுத்தா பாப்பா வந்து கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிடுச்சு. இனிமேல் எதுவுமே போட வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி பாப்பா உப்பு போகுதுன்னா விட்டுறலாம். ஏன்னா முட்டையிலையும் போட்டிருக்கோம், சாதத்துலேயும் போட்டிருக்கோம், காய்கறிலையும் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நான் ரவை ரவை சேர்த்துக்கிட்டாச்சுங்க. ஒரே ஐட்டத்தில் போய் சேர்த்துக்கிட்டோம்னா ஒன்றில் உப்பு இருக்கும், ஒன்றில் உப்பு இருக்காது. அதனால் நம்ம எல்லாத்துலேயும் அந்தந்த ஐட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதான் உப்பு பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பட்டர், பட்டர் அப்படியே அதில் இறக்கி விட்டாச்சுங்க. பட்டரை நல்லா இறக்கி விட்டு பன்னீர் சாரி பன்னீரை இறக்கி விட்டாச்சு. பட்டர்லேயும் செஞ்சுட்டு பன்னீரையும் செய்யும் குழப்பமாயிட்டு பன்னீரை இறக்கி விட்டாச்சு. பன்னீர் நல்லா செவந்து போய் நல்லா இருக்காங்க பிறகு. இதுக்கப்புறம் தக்காளி சாஸு, சோயா சாஸையும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கிண்டியாச்சுங்க. இதுக்கு மசாலாலாம் தேவையில்லைங்க. நல்லா ஒன்று போல் கிண்டி நல்லா இப்போ இப்போ எடுத்து வச்சு சைடிஷாக வச்சு இந்த தோசை சப்பாத்திக்கெல்லாம் இப்போ வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதை இந்த கிண்டிக்கிட்டு இருக்கையிலே இந்த பிள்ளைங்க நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன் உப்பு பார்க்குறேன் மிளகா பார்க்குறேன்னு சாப்பிட்ருதுங்க. ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தலையை கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி பாப்பா தூவி விட்டுட்டாங்க. தூவிட்டு லாஸ்ட்டாக என்ன சேர்த்தாங்க அப்படின்னு அதெல்லாம் போட்டுட்டுங்க. லாஸ்ட்டாக நம்ம வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை எடுத்து போட்டு பாஸ்மதி ரைஸ் தான் ஃப்ரைட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். சரியா? நல்லா அந்த அரிசி நீட்ட நீட்டமாக இருக்கிறதுக்கு அதை போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். ஆற வச்சுருக்க சாதத்தை அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கரண்டியை வச்சு அமுக்கி கொடுத்து தட்டை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறமா நல்லா எடுத்து சாப்பிட்டோம்னா வேறு லெவலாக இருக்கும். சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் அது லஞ்சு பேக்காக கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. பாப்பா சாதத்தை சேர்க்க போகிற நேரத்தில் மிச்சம் இருந்த பன்னீரையும் திருவி அதில் போட்டுருச்சுங்க.
பன்னீரை லாஸ்ட்டாக ஒரு திருவி திருவி அந்த இருந்த பன்னீரை அதில் போட்டுறாமான்னு சொல்லிட்டு அந்த பன்னீரை போட்டு விட்டுச்சு. சரி பாப்பா போட்டுட்டு அப்புறம் சாதத்தை போடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த இருந்த பன்னீரையும் திருவி போட்டாங்க. நீங்கள் பன்னீர் இந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா பன்னீரை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நாங்கள் வேஸ்ட்டாக போயிடும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை திருவி விட்டுட்டாங்க. ஃபைனலாக சாதத்தை அதில் கொட்டிட்டாங்கங்க. கொட்டி அதில் கிண்டு கிண்டுன்னு கிண்டி தட்டை போட்டு மூடி வச்சுட்டாங்க. பையனுக்கு லஞ்ச் பாக்ஸு இதை கொடுத்தாச்சு. நாங்கள் சாப்பிட்றதுக்கு மத்தியானம் லைட்டாக சூடு காமிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாமா, அதிலே மூடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லியாச்சு. பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.